ஹாய் வணக்கம் உறவுகளே, welcome to Murugan துணை ஓம் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சிம்பிளான Tasty யான ரொம்பவே ஈஸியாக செய்கிற ஒரு வெஜ் குர்மா ரெசிபி தான். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு தேவையான ஆயில், கொஞ்சமாக ஆயில், ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஸ்பைசஸ் போடுங்க. யூஸ்வலாக நம்ம போடுவோம் இல்லையா பிரியாணிக்கு, சோம்பு, பட்டை, கல்பாசி, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுமே வந்து ஆனியன் வந்து நான் எங்களுக்கு தேவையானது ஒரு மூணு ஆனியன் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில் தான். ரெண்டு பச்சை மிளகா ஆனியன் கட் பண்ணி பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து அதில் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. சீக்கிரமாக வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. ஆனியன் நல்லா வதங்கி வரட்டும். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன், மீடியம் சைஸில் மூணு எடுத்திருக்கேன். டொமேட்டோ வந்து மீடியம் சைஸில் அதுவும் மூணு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். ஆனியன் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் டொமேட்டோ சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பத்து போல் பீன்ஸு, இவ்வளோ போதும். வெஜிடபிள்ஸ் சாப்பிடாம தனியாக செஞ்சால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ரெசிப்பியாக செஞ்சு வெஜ் குருமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க, Tasty ஆகவும் இருக்கும். ஏன்னா இதில் நம்ம தேங்காய்லாம் ஊற்ற போகிறோம் இல்லையா. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா கொட்டி நல்லா அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ நம்மளுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாரி, ஒரு கிளிப் நான் எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த மிளகாத்தூள் எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன்னா இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸ்பூனு, அந்த ஸ்பூனில் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் குழம்பு மிளகாய்த்தூள். அப்புறம் கரம் மசாலா வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. அந்த கிளிப் எடுக்காமல் விட்டுட்டேன், சாரி. அது ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போது நம்ம எவ்வளோ தேவையோ, குழம்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
நம்ம கொஞ்சம் தாராளமாக கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து இதை நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறோம் இல்லையா, குழம்பு திக்னஸ் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அதனால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு உப்பு காரம் ரெண்டுமே செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறமா கொதிச்சதுக்கப்புறம் செக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் வரும், மிளகாத்தூள் ஸ்மெல் வரும். இப்பயே செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க, நல்லா கொதிக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஒரு கை அளவு தேங்காய் இருந்தால் போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முந்திரி இருந்துச்சுன்னா அது கூட ஒரு நாலஞ்சு போட்டு இது கூட அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க, லைட்டாக சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும். இல்லைன்னா சரியாக அரைக்காமல் விட்டுட்டோம்னா அங்கங்கே திப்பி திப்பியாக தெரியும், நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா மை அரைக்கணும், நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணும். அரைச்சி நல்லா குழம்பு கொதிச்சு வருதான்னு பார்த்துட்டு ஓரளவு குழம்பு சுண்டி வந்ததும் தேங்காவோட பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அது பேட் கொலஸ்ட்ராலாக மாறிடும்னு சொல்லுவாங்க. தேங்காய் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். இப்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரணும். நல்லா குழம்பு நல்லா குழம்பு கொதிச்சு கொஞ்சம் திக்னஸ் வந்ததுமே நம்ம அந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கிட்டு அப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். மறுபடியும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு மறுபடியும் எடுத்து பார்க்குறேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் சுண்டிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தேங்காய் சேர்த்தோன்னா நம்மளுக்கு கரெக்டான திக்னஸ் வந்துடும். வெஜ் குருமானாலே திக்காக இருந்தால் தானே டேஸ்ட்டாக இருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மள கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்க்குறோம் இல்லையா, அதுவுமே வந்து சில பேர் வந்து முன்னாடி சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி சேர்க்காதீங்க எப்பவுமே. அது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. எப்பவுமே கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து எந்த குழம்பு செஞ்சாலுமே கடைசியில் ஆஃப் பண்ண போறீங்களா அந்த டைம்ல தான் சேர்க்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த வாசனை செம்மையா இருக்கும், குழம்பு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பரான ரொம்பவும் டேஸ்டியான வெஜ் குர்மா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
இது சாதம், சப்பாத்தி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, bye.